இது இப்ப நீயா நான் பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. இவங்க ரிவ்யூவர்ஸ் நம்ம ரிவ்யூ போட்ட நேரமா என்னன்றத கரெக்டா அந்த தக்லைஃப் வந்தாலும் வந்துச்சு. ரிவ்யூவருக்கே ஒரு நீயா நானா வச்சுட்டாங்கப்பா.
அது
ஏன்னா கழுவு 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 கழுவி ஊத்தி தள்ளிட்டாங்க தக்லைஃப.
அதுல ஒரு வார்த்தை இருக்கா தெரியுமா? ஹையஸ்ட் பெய்டு ரிவ்யூவர்ன்ட்டேன்.
ஆமா சொல்லிட்டாங்க. அதாவது லைட்டா அப்படியே மைல்டா உள்ள போயிட்டு வெளியே வந்துருச்சு.
அதுக்கு மீனிங் என்ன தெரியுமா? ஹையஸ்ட் பெய்டு ரிவ்யூவர்னு எதுக்கு சொன்னாங்கன்னா,
அதாவது அந்த காலத்துல இருந்தா
கமர்ஷியல் ஆட்ஸ் வந்து அவங்களுக்கு நிறைய கொடுப்பாங்க ஒண்ணு. ரெண்டாவது வந்து ஃபாலோவர்ஸ் வச்சு சம்பாதிக்கிறாங்கல்ல, எக்ஸாம்பிள் வந்து வியூஸ் ஃபாலோவர்ஸ் வச்சு சம்பாதிக்கிறாங்க, அது ரெண்டு.
ஆமா ஆமா ரெவன்யூ அந்த ரெவன்யூ.
எனக்கு தெரிஞ்சு அதை வந்து அந்த மீனிங் தான் சொல்லியிருப்பேன்.
இவர் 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 அபிஷேக் ஃபேன் நினைக்கிறேன்,
இல்லடா இல்லடா இல்ல பாய்ஸ், இல்லங்க இல்ல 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 நான் வந்து அதான் சொல்றேன், இல்ல அந்த மீனிங்ல சொல்லியிருப்பாங்க மேபி.
சப்போர்ட் பண்றாப்ல.
அது வந்து கம்மியானதை வந்து இதை போட்டு போற போக்குல மீன் போடுறவங்க எல்லாம் போட்டு அடி அடின்னு அடிச்சு முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப அந்த டெம்ப்ளேட்ல வேற வந்திருக்கு. அதை பாத்தியா? அதை கவனிச்சியா?
அது அது அதுதான் எடுத்து வச்சேன் பாரு.
இங்க ஹையஸ்ட் பெய்டு ஃபுட் ரிவ்யூவர் இவர் தான்.
பாரு எப்படிதான் இவர் இவர் தான், இவரை விட மாட்டாங்க.
இவரை எங்க போனாலும் விட மாட்டாங்க. இதுல என்ன ஐடியா தெரியுமா?
ஒரே ஒரு சின்ன தப்பு, அந்த காருக்குள்ள போகும்போது ஏதோ அந்த இது கொடுத்துட்டாரு.
என்னது, எல்லாம் ஒட்டு மொத்தமா கொந்தளிச்சிட்டாங்க. இல்ல இல்ல நான் சொல்றது இன்னொரு விஷயம் என்னன்னா, தலையில கண்ணாடி போடுறேன்ல, நம்மாலே நம்மளோட மீம் எடுத்து நம்மால் வந்து இது ரிவ்யூ மாதிரி பண்ணியிருந்தாப்புல அவரோட சேனல்ல.
ஆஹ்
அதுக்கும் ஒருத்தன் மீம் போட்டிருந்தேன். ஏண்டா இது வேற என்ன, ஆஹ் உன்னைய ஓட்டுனா ஓட்டுனா உன்னையே வச்சு காசு சம்பாதிப்பான்டா அந்த இவன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
வர்கீஸ்
அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அவனுக்கு தேவை என்ன கண்டென்ட், அவன்கிட்ட இருந்தே எடுத்துக்கிறான் போல பாவத்தை. நம்மளே நம்ம பேஜ்ல வந்து இந்த மீம் போட்டிருக்கோம். இது என்ன கூடவா கொடுத்த கொடுத்த இறைவா உனக்கு தெரியாதா?
ஃபீலிங் கொடுத்த இறைவா உனக்கு ஃபீலிங் கொடுக்க தெரியாதா?
என்னங்க டிரான்ஸ்லேஷனா பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
அது வேற அந்த காலத்து பாட்டு எடுத்து இதுல கொடுத்துருக்காங்க. ஃபீலிங் கொடுத்த இறைவா உனக்கு ஃபீலிங் கொடுக்க தெரியாதா?
உம் தெரியாது.
ஆஹ் இது ஒரு இப்ப புதுசா ஹனிமூனுக்கு ஒரு கப்பல் போயிருக்காங்க. எல்லாரும் நியூஸ்ல படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்க போய் ஹனிமூன்ல வந்து வச்சு கணவரை வந்து கொண்டுட்டாங்க, பிளான் பண்ணி மர்டர்.
ஓ மர்டரா?
ஆமா ஆமா, அவன் எவ்வளவு எவ்வளவு ஆசை ஆசையா அந்த ஹனிமூனுக்கு போயிருப்பாப்புல.
சந்தேகம் வரக்கூடாதுன்னு ஹனிமூன்ல வச்சு இல்ல நானே கேக்குறேன்னா, உம்
ஒண்ணு கல்யாணம் பண்ணாம இருந்திருக்கலாம், இல்ல கல்யாணம் பண்ணிட்டு நீங்க வேற யாராவது கூட அஃபேர் இருந்தா அவங்களோட போயிருந்துருக்கலாம், இல்ல வேற எவ்வளவோ வழிகள் இருக்கு. அங்க கூட்டு போய் வச்சு கொல்ற அளவுக்கு ஒருவேளை சைக்கோவா இருந்திருக்குமோ அந்த பொண்ணு.
எப்படி கண்டுபிடிச்சாங்க?
சிசிடிவி அதான் அங்கேதான் கடைசியா போன இடத்துல செத்து போயிட்டா. அந்த பொண்ணை காணாம இருக்கும். சிசிடிவில என்னமோ பண்ணிக்கிட்டு இருந்துச்சு கடைசி பார்த்த சிசிடிவி.
நீ எவ்வளவு பெர்ஃபெக்ட்டா மர்டர் பிளான் பண்ணிருக்கேன் பாத்தியா?
இவன் இல்லைங்க, இவன் தாங்க செத்தவன்.
ஆத்தாடி. இவ சித்தவே அவன் இவங்கன்னா இவங்கடா இவன்.
அந்த பொண்ணு இப்ப ரீசெண்டா இது நிறைய நடக்குதுன்னு நினைக்கிறேன். முன்னாடி எல்லாம் அந்த இது அப்படியே மாறி நடக்கும், இப்ப உல்டாவா நம்மள கொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
உம் இப்ப உல்டாவா நடக்கும். நம்மள கொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க அவங்களதான்டா ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க.
அந்த ஜென்ஸ் கேங் அதனால அது
நம்ம கூட அடமாட்டா நின்றுவாங்க.
இப்பெல்லாம் நிறைய வழிகள் இருக்கு, எப்படியோ கட் பண்ணிருக்கலாம்.
ஏற்கனவே இதே மாதிரிதான் பாய்சன் கேரளால வச்சு கொண்டாங்க போட்டு.
ஸ்லைஸ்ல
அதுதான் சொல்றேன், அதுல வச்சு போட்டு போட்டு தரலாம். இப்ப பாருங்க இப்படி நடக்குது. பாவத்தை அவரோட ஆத்மா
இது இது சரியான இத பாரு, டென்த் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம டேஸ். நம்ம க- நம்ம அஞ்சாவது படிக்கும் பத்தாவது படிக்கிற பசங்களை பாத்திருக்கியா?
ஏண்டா
பெரிய கட்ட மீச வச்சுக்கிட்டு டவுசரை போட்டுக்கிட்டு.
ஏ அப்பனா மாடு மாதிரி இருப்பாங்கடா எல்லாருமே.
இப்ப இவன் இவனை பாரு, இந்த டென்த் படிக்கிற பையனை இப்படிதான் இப்படிதான் இருக்காங்க.
இவன் டென்த் படிக்கிற பையனா? ஏண்டா இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க, நானும் பார்த்திருக்கேன். ஆனா டேய்
நம்ம நான்லாம் ஃபிஃப்த் படிக்கும் போது மதுரை ஸ்கூல் லெவல் நான் பார்த்தேன்னு வச்சுக்காங்க. இப்ப எப்படி இருப்போம்னா, இப்ப யார சொல்றது, இப்ப ஒரு ரெண்டு பிள்ளைக்கு அப்பா இருப்பாங்க பாரு, அந்த மாதிரி மீசை கீசெல்லாம் தாடி வச்சுக்கிட்டு பயங்கரமா இருப்பேன்.
ம் ம்
கட்டையா டவுசர் வேற. முன்னாடிலாம் நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சேன், நான் டவுசர் வேற கொடுத்துருப்பாங்க. காலு கீழே பூரா முடியா இருக்கும், நெஞ்சு முடியா இருக்கும்.
இல்ல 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 டேய், அப்ப வந்து டுவெல்த் படிக்கிறவங்களே ரொம்ப வேலை பாக்குற.
இல்ல அவனே, அப்ப வந்து நம்ம ஃபிஃப்த் படிக்கும் போதெல்லாம் பெருசு டுவெல்த் படிக்கிறதெல்லாம்.
ம்
எங்க ஸ்கூல்லாம் ஹையர் செகண்டரி ஸ்கூலா இருந்தது, அப்புறம் தான் சி ஹை ஸ்கூலா இருந்தது தான் ஹையர் செகண்டரி ஸ்கூலா மாறிச்சு. அப்ப டென்த்து தான் பெரிய விஷயமே.
ம்
பியூசி நம்ம காலத்துக்கு முன்னாடி பியூசின்னு சொல்லுவாங்க, அதுக்கு முன்னாடி இப்போ வந்து டென்த்து தான் பெரிய படிப்பு.
ஆஹ்
அதாவது படிக்க மாட்டாங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல, அங்கே கிடையாது நிறைய.
கரெக்ட். அதனால டென்த் ஸ்டூடெண்ட் சென்னை
அப்ப பார்த்தேன்னா வச்சுக்கோங்க, கட்ட மீச கட்ட முடி
ஏன்டா முடியலே இருக்க ஆசையா இருக்குடா.
எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, எனக்கு ஞாபகம் இருக்குப்பா. அப்ப நான் கொஞ்சம் ரொம்ப சின்ன பையனா இருக்கேன் கிளாஸ்லயே, நான் தான் ரொம்ப சின்ன பையனா இருக்கேன், ஒண்ணும் தெரியாது, அதனால சொல்றேன்.
ம்
நீங்க என்னடா ரொம்ப பெருசா இருக்காங்க அப்படின்னு இருக்கும். பாரா, அதுக்கு யாரை போட்டுருக்காங்க? கரெக்டான ஆளியா அந்த கெட்டப்புக்கு?
கரெக்டான ஆள், கரெக்டான காஸ்டியூம்.
அதான். உம் ஏதோ புது படத்துல சேர்ந்திருக்காங்க அவங்களாம்.
ம்
ரெண்டு படமும் எடுத்தவரை நல்ல படம், ரெண்டு படம்.
ம் ம் ம்
வடக்குப்பட்டி ராமசாமி, டிக்லோனா ரெண்டு படமே சூப்பரான படம். அவர் வந்து அடுத்து ஜெயம் ரவி விஜய் சூர்யா காம்போல ப்ரொக்கோடு.
படம் பேர் செமையா இருக்கே, ப்ரோகோட். ப்ரோகோடுன்னா தெரியுங்கள?
முடியும், ப்ரொக்கோலி ஏன்னா தெரியும்.
ப்ரோகோட்னா எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். இது வந்து ஒரு முழு சரக்குடா, சரக்கு சரக்கு சரக்குனா பிரிவேட் ஒயின் உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்.
தம்பி அண்ணே அண்ணேன்னு அப்படியா? உம் குடிக்காதவன்ட்ட போய் கேட்டீங்கன்னா எப்படிங்க தெரியும்?
தம்பி பெங்களூர், பாண்டிச்சேரி, கேரளா எல்லா சைடுமே கிடைக்கும்.
குடிக்காதவன்ட்ட போய் ப்ரோக்கோடு பிராக்காடுன்னு கேட்டா என்ன தெரியும்?
நம்பாதீங்க நம்பாதீங்க. சரி, S S Surya வில்லனா
Only one four five இருக்கலாம். ஏதோ கேட்டனா வேற யாருன்னா ஒண்ணு போறாரு, அவர் பாக்குறதே அப்படிதான் இருக்கு.
நல்லா இருக்கு. மேபி இது காமெடியா வருமா? ஏன்னா இது ரெண்டு படமே நல்ல ஒரு காமெடி கலந்த படம்.
ஏய், யார் யாருன்னு சொல்லிடுறது மூணு பேரும்.
மூணு பேரா? என்ன மூணு பேரு? ரவிமோகன்,
ஆஹ் ரவி மோகன் கரெக்டா சொல்றியான்னு பார்த்தேன். ஜெயம் ரவி அதுக்காக பிடிச்சேன்.
ஜெயம் ரவி. விட மாட்டேன். இல்ல இல்ல ரவிமோகன். அதுக்காகவே உனக்கு ஒரு பேருக்கு விளக்கத்துக்கே ஒரு படத்துக்கு ஒரு டீசர் விட்டுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு அது.
சேகர் கராத்தே பாபு
ஆஹ் கராத்தே பாபு. ம். சரி விடு விடு விடு.
பாபு.
ரைட்டு.
ஆஹ் இது போகணும்பா இப்ப கோயிலுக்கு.
இங்க இருக்கு.
இப்போ ரெண்டு நாளா ஏதோ நேற்று முந்தா நேத்து முருகனுக்கு பிறந்த நாள் விசாகம், வைகாசி விசாகம் சொல்லி பெருசா போட்டிருந்தாங்க.
ம்
உலகிலேயே மூன்றாவது உயரமான முருகன் சிலை நம்ம ஊர்ல இருக்கு, அதுவும் வேலூர்ல.
ம் பரவாயில்லையே.
ஆஹ் தொண்ணூத்தி ரெண்டு அடி.
தொண்ணூத்தி ரெண்டு அடியா?
இது அடிக்கடி வந்து ரீல்ஸ் தான் கடம்பா அப்படின்னு ஒரு பாட்டை போட்டு இப்ப நிறையா.
ம் ஆமா. இங்க வாரு, மேல வந்து ட்ரோனை விட்டு ஹெலிகாப்டரடா, ட்ரோன்டா.
உம் ஹெலிகாப்டர்ல தான் தூரா ட்ரோனா ட்ரோன்ல தூவிட்டு இருக்காங்க.
ட்ரோன்ல இருந்து வெறும்
தமிழ் கடவுள் முருகன். நேற்று கொஞ்சம் ஸ்பெஷலான டே போல, வைகாசி விசாகம் முருகன்.
ம்
ஆஹ் இவங்க தாயா முழு முதற் காரணம் அந்த சென்னைக்கும் பெங்களூருக்கும் ஆரம்பிச்சது.
முண்டைங்க கண்ணன் தேவன் புடி புடி ரீல்ஸ் போடுற வரைக்கும் ஒத்துமையாக இருந்தோம் அதை
எப்ப ஆரம்பிச்சாங்களோ உண்மையிலே இவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க அந்த பாட்டுல இருந்து, அதுல இருந்து ஆரம்பிச்சது சரியான ஃபைட்.
ஆனா அந்த சீசன் இடையில புடி புடின்னு முடிச்சா அப்படி அதுக்கப்புறம் எங்க போனாங்களோன்னு தெரியல. அப்படி
அது ஓகே. ஆனா இவங்க ஆனா இது சரியான ரெண்டா நாயகம் சூப்பரா இருந்தா நாங்க உண்மையிலேயே அதை பாராட்டு நல்லா இருந்துச்சு.
என்னத்த சொல்ற என்னத்த சொல்ற
காமெடியா ட்ரெண்டா இருந்துச்சு. இல்ல அவங்க பண்ணது அந்த அது அந்த கண்ணன் தேவன் டீ பொடி, சிஎஸ்கே பொடி பொடி,
பண்ணது எங்க இருந்து? சரி ரைட்டு. இதுல வேற பின்னாடி தான்.
அது எதுல எடுத்துருக்காங்க? கண்ணன் தேவன் டீ பொடி அந்த கம்பெனியை எடுத்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஐயோ இது
இது ஒரிஜினலா உண்மையானு தெரியலப்பா. ஆனா
இல்ல இல்ல இது வந்து நியூஸ் வந்துச்சு வந்து
பெங்களூரை வந்து தடை பண்ண போறாங்க. ஆர்சிபி பெங்களூர் இல்லைங்க, ஆர்சிபி அணியை.
இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும்.
அதாவது அவங்க பொறுப்பேற்றுக்கிட்டா, அதாவது இந்த பெங்களூர் டீம்ல இதுக்கு இந்த ஃபங்க்ஷன் நடத்துனாங்கல்ல, ஒரு மாதிரி ஜெயிச்சதுக்கு செலிப்ரேஷன்.
அது உள்ள ஏகப்பட்டது நடந்துட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு முக்கியமான ஒரு பிளேயர் வந்து
ஆனா இப்படி ஏதாவது தடை பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்க, கடைசி அப்புறம் இதுதான் இவங்க சிஎஸ்கே பூரா ஜாலியாயிருவாங்க.
உம் ரைட்டு சிஎஸ்கே தான் ஜாலியாயிருவாங்க. சரி ரைட்டு, ஏதோ ஒண்ணு. அதான் நான் வந்து இந்த இதுவே அது பேர் என்ன, மைதானத்தையே வந்து இது பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதனால அது என்னன்னு நமக்கு தெரியல. அது தெரியாம நம்ம பேசக்கூடாதுல்ல. ஒரு வருஷத்துக்கு முன்ன தடை சொல்லியிருந்தாங்க.
வேற டைம் ஆயிடுச்சு, முடிஞ்சுன்னு நினைக்க போக முடிச்சுக்கிடுவோம்.
இருந்தா முடிச்சுக்கோமா?
வேலை இருக்கு.
சரி ஓகே.